கைஸ், நம்ம வீட்டில் இந்த கரிசலாங்கண்ணி இருக்கு இல்லையா, அது வந்து முடிஞ்சிட்டு தான் என்னன்னு தெரியல, ஃபுல்லாக வந்து காய ஆரம்பிச்சு எடுத்து நான் தான் என்ன பண்ணேன், ஊருக்கு போகிறதுனால கொஞ்சம் எல்லாத்தையும் லீஃப் எல்லாம் எடுத்தேன். அது ஏதோ அதுக்கு காயம் பட்டு காய ஆரம்பிச்சதுனால ஸோ எல்லாத்தையும் எடுத்து அதோட ஜூஸை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். அந்த ஜூஸு ப்ளஸ் அது கூட சேர்த்து இந்த ஆலோவேரா அரைக்க போகிறோம். இந்த ஜூஸை தான் வந்து ஹென்னா பவுடர் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அந்த பவுடரில் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சிட்டோம்னா நல்லா கரு கருன்னு ஆகிடும். அடுத்த நாளும் நம்ம தடவிக்கலாம். எக் ஒயிட் மிக்ஸ் பண்ணி இல்லை உடனேவும் நம்ம தடவிக்கலாம். இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். கைஸ், ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்துட்டோம். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கணும். நல்லா கரு கருன்னு வந்திருக்கு. அந்த ஜாரு எப்படி எடுத்து பாருங்களேன். ஸோ இதை இப்போ வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அரைச்சி ஃபில்டர் பண்ணிட்டோம். இதுதான் அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக புழிஞ்சு எடுத்துட்டேன் நான். இது வாட்டர் வந்து நல்லா கையெல்லாம் கருப்பாக எடுத்து, இதுதான் அந்த கரிசலாங்கண்ணி வாட்டர் வந்து. இதை நம்ம வந்து இதுலேயும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்பப்போ கூட நம்ம இந்த மாதிரி மருதாணி பவுடரோட கலந்தும் போட்டுக்கலாம். அப்போ நமக்கு முடியும் வந்து நல்லா கருப்பாயிடும். இந்த கரிசலாங்கண்ணி வாட்டரை வந்து நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஃபுல்லாக வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தலையில் சேர்த்துக்க வேண்டியதான். கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம் இதில் வேணும்னா. அதே மாதிரி எக் ஒயிட்டு எக் ஒயிட்டும் சேர்த்துக்கலாம். இந்த கரிசலாங்கண்ணி வந்து எப்போயுமே கீரையாக கிடைச்சா கூட வாங்கி நம்ம இந்த ஜூஸை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுன்ட்டு அப்பப்போ நம்ம கிரே ஹேருக்கு வந்து இந்த கலர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா கரிசலாங்கண்ணி ஹென்னா லீவ்ஸ்லாம் நல்லது தான் முடிக்கு. அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி வாட்டரை வந்து சேர்த்தும் நம்ம வந்து தலைக்கு போட்டுக்க முடியும். ஸோ உடனே வந்து முடி கருப்பாகுமானா உடனே ஆகாது. ஏன்னா வந்து ரொம்ப வெள்ளையாகிடுது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வர கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் ஸ்டார்டிங்கில் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வெறும் மருதாணி போட பயமாக இருந்தால் இந்த மாதிரி நம்ம வந்து கரிசலாங்கண்ணியோட வாட்டரை சேர்த்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதில் நான் ஆலோவேரா ஜெல்லும் போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எக் ஒயிட்டும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் சேர்த்துட்டேன். இந்த தெரியுதான்னு தெரியல. எக் ஒயிட்டும் நான் சேர்க்குறேன். உடனே தான் நான் போட போகிறேன். நீங்கள் இதெல்லாம் அந்த கரிசலாங்கண்ணி தண்ணி ஹென்னா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நைட்டு ஃபுல்லாக வச்சுட்டு கார்த்தால் போடும்போது இந்த எக் ஒயிட் நீங்கள் சேர்த்து போட்டுக்கலாம். முதல் நாளே எக் ஒயிட்டை கலந்து வச்சா அது எப்படி இருக்கும்னு தெரியல. அது எனக்கு அந்த மாதிரி நான் பண்ணதில்லை. எப்பயுமே உடனே உடனே இன்ஸ்டண்ட்டாக பண்ணுறதுனால நமக்கு தான் நம்ம டைமே ஒதுக்கிக்க மாட்டோமே. ஸோ அதனால் உடனே தான் போட்டு பழக்கம். பட் இந்த மிக்சர் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி நைட் வச்சுட்டு போட்டுக்கலாம். பட் எக் ஒயிட் மட்டும் போடும்போது நீங்கள் கலந்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஸ்மெல் வந்துடுத்துனா கஷ்டமாக போயிடும் நமக்கு. அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் வந்து ஸ்கேல்பில் வந்து எண்ணெய் வச்சிடணும். எண்ணெய் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு குளிச்சிட வேண்டியதான். ஸோ ஓவர் நைட் வச்சுட்டோன்னா இது நல்லா பிளாக் ஆகிடும். இந்த டெக்ஸ்சர் வந்து நல்லா பிளாக் ஆகிடும் இரும்பு கடாயில். ஸோ அப்போ இன்னும் வந்து நமக்கு இதுவாக இருக்கும், பெனிஃபிட் ஜாஸ்தியாக இருக்கும். பட் மெயின் இது என்னென்னா இந்த கரிசலாங்கண்ணி வாட்டரும் ஆலோவேரா, முட்டை இதெல்லாம் தான் மெயினாக நம்ம வந்து தலைக்கு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நம்ம இது கூட சேர்த்துக்கிறோம். Thank you so much.